அம்மா நான் சக்கல மாமா இப்ப அஷ்டே இன்னோ என்ன இன் கம் பஞ்ச் காட்டப்படே ನೋட் தயரோ ஐயோ அண்ணா பேடா அண்ணா பேடா நீ பஞ்ச் போட்டுட்டே நானோ ஜீரோல ஜீரோ ಬಿட்டி நமக்கு இந்த சட்டி போக ஹாஸ்பிடல் சேர்க்கவே கூடாது அஷ்டே அம நான் பிராச்சன் தூக்கிட்டல்ல ஏன் மாடவு நீங்க கண்டேஸ்ட் பயனா உங்களுக்கு ஏனோ நீங்க கண்ட பயனா எனக்கு நீ என் பாவ ஒப்பிட்டு ಅಲ್ಲಿ ஹீரோனா